Hi மக்களே, என்னுடைய யூடியூப் சேனலை முதல் முதல்ல பார்க்குறவங்க மறக்காமல் பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாய் சாயங்காலம் சாய் குடிக்கலாம். நான் வந்து டீ குடிக்க மாட்டேன். இந்த கட்டன் சாய் மட்டும் தான் நான் குடிப்பேன். அது கட்டன் சாய்க்கு தேவை நான் வச்சுருக்கு ஃபுல் பாருங்கள். என்னது இது வந்து மரவள்ளி கிழங்கு வறுவல், அதே மாதிரி இந்த மாதிரி பிஸ்கட்டு, அதே மாதிரி இது வந்து இந்த சீனி போட்ட பக்கோடா பாருங்கள், சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இதெல்லாம். சாய்க்கு செம்ம அருமையாக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சாய் குடித்தாதான், இந்த ஒரு சாயை குடித்தா தான் எனக்கு மெயின்ட்டு ஓடும். இல்லாட்டி மெயின்ட்டு ஓடாது. காலையிலும் இந்த மாதிரி ஒரு சாய் குடிக்கணும், ஈவினிங் ஒரு இந்த மாதிரி சாய் குடிக்கணும். அப்போ தான் எனக்கு வந்து தலையில் வந்து மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். இது தான் வந்து எங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே பழக்கம். இந்த இது குடிச்சு தான் நான் வந்து பால் பால் சாயெல்லாம் குடிக்க மாட்டேன். சரியா மக்களே? ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் கண்டிப்பாக நான் பெல்லைக்கை கிளிக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். Bye bye, tata. என்னுடைய தொண்டையெல்லாம் கம்மியாகி போய் தப்பாக நினைக்காதீங்க, சரியா? மெயின்ட்டு என்ன யாருக்குமே பிடிக்காது. ஏன்னா நான் வந்து நேர்மையாக பேசுகிறேன், உண்மையாக பேசுகிறேன். அதனால் வந்து எல்லாருக்கும் உண்மையாக இருக்கேன். மனசில் பட்டது அப்படியே நான் சொல்லிடுவேன். அதை யாருக்கும் என்ன பிடிக்காது. ஓகே மக்களே, ஆனால் எனக்கு வந்து கட்டன் சாய்க்கு வந்து என்ன ரொம்ப பிடிக்கும். என்னுடைய லைஃபையே வித்தியாசப்படுத்துகிற ஒரே ஒரு சாய் இந்த சாய் மட்டும்தான் என் லைஃப்பை. ஓகே, டாட்டா, பாய். இன்னொரு முறை குடிப்போம், அப்போ தான் சரி வரும். இதே மாதிரி நீங்களும் குடிச்சு பாருங்கள், இருக்கிற டென்ஷன்லாம் மறந்து போய். சரியா? எனக்கு ரொம்ப பிடிச்சது என்ன, என் லைஃபையே வித்தியாசமாக்கும் இந்த சாய். தலையில் இருக்கிற டென்ஷன்லாம் போயிடும், பறந்து போயிடும், மறந்து போயிடும். ஓகே, பாய் பாய்.